ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஹலோ குட்டீஸ், நம்ம இப்போ நாரதர் மூலமா நம்ம ஒரு கதை பார்க்கலாமா? ஒரு சமயம் என்ன பண்ணினார் நாரதர், உங்களுக்கெல்லாம் தெரியுமே. அந்த நாரதர் வந்து எம்பெருமான் கண்ணனை போய் சேவிக்கணும் அப்படின்னுட்டு நினைச்சார். சரின்னு கிளம்புறார். கிளம்புற போதும் இந்த துரியோதனாதிகள்லாம் யாகம் பண்ற போது அரசர்கள் தோன்றினான். அந்த அரசர்கள் நாங்களும் கண்ணனை சேவிக்கணும் அப்படின்னு, நாங்களும் உங்க கூட வரோம் அப்படின்னா சரி அப்படின்னார். அதுக்கப்புறம் இந்த கௌரவர்கள், பாண்டவர்கள், இந்த அரசர்கள் எல்லாருமா சேர்ந்து துவாரகையில இருக்கிற கண்ணனை போய் சேவிக்கிறதுக்கு போறா. அப்படி சேவிக்க போற பொழுது இவ எல்லாரும் இவ்வளவு பேரு போறாளே, அப்போ கண்ணனும் பலராமனும் நினைக்கிறா, எதுக்கு இப்படி படைய திரட்டின்னு வந்திருக்கா இவாள்லாம் அப்படின்னு நினைக்கிறார். அப்படி நினைக்கிற பொழுது நாரதர் வந்து கிருஷ்ணனை பார்த்துட்டு உடனே விழுந்து சேவிக்கிறார். சேவிச்சதும் கிருஷ்ணன் அந்த இதை ஏத்துண்டுட்டு வந்திருக்கிற எல்லாருக்கும் அவாவா தகுதிக்கு தகுந்த மாதிரி ஆசனம் போடுங்கோ அப்படின்னு சொல்லிடுறார். சரின்னு அவ எல்லாருக்குமே ஆசனம் போடுறா. கிருஷ்ணன் வந்து சீரிய சிங்காசனத்துல உட்கார்ந்துருக்கார். சீரிய சிங்காசனம்னா உடனே என்ன ஞாபகம் வருது உங்களுக்கு? எதுல வரும்? திருப்பாவேல. திருப்பாவேல மாரிமலை மொழிஞ்சல் பாசுரத்துல வரும் இல்லையா? அந்த மாதிரி சீரிய சிங்காசனத்துல உட்கார்ந்துருக்கார் கண்ணன். அப்போ நாரதர் கண்ணனை பார்த்து எல்லாம் போற்றி சொல்லணும் இல்லையா? கண்ணனுடைய திருநாமங்கள் எல்லாம் சொல்லணும் இல்லையா? அப்போ திருவுக்கும் திருவாகிய செல்வா, தெய்வத்துக்கு அரசே, உருவ செஞ்சுடர் ஆழி வல்லானே, மோவி மேவி தொழும் பிரமன் சிவன் இந்திரன், இப்படி எல்லாருக்கும் முதல்வனானவனே, தேவர்களுக்கெல்லாம் கருவாக இருக்கிற கண்ணனே அப்படின்னுட்டு மூ உலகம் படைச்ச பத்மநாபனே அப்படின்னு அப்படியே புகழ்ந்து பேசுறார். புகழ்ந்து பேசிட்டு தேவர்கள் எல்லார காட்டிலும் நீந்தான் ஆச்சரியமானவனும் தன்யமானவனும் நீதான், இப்படிப்பட்ட இந்த உலகத்துல யாருமே கிடையாது இத மாதிரி அப்படின்னுட்டு சொல்றார். சொன்ன உடனே கண்ணனுக்கு அப்படியே புன்முறுவல் பூத்துக்கிறார் கண்ணன். புன்முறுவல் பூத்துன்னுட்டு, நாரத முனிவரே, தட்சிணைகளோடு கூடிய ஆச்சரியமானவனும் தன்னியனாகவும் நீ இவ்வளவு புகழ்ந்த, இதெல்லாம் சரிதான். நீ இப்போ இங்க வந்திருக்கிற காரணம் என்ன அப்படிங்கிறார். கொள்ள நான் வந்த காரணம் உன் புன் சிரிப்பிலேயே நான் தெரிஞ்சுன்னு விட்டேன் கண்ணா. நான் உன்னை சேவிக்கணும்னு வந்தேன், சேவிச்சேன், நீயும் அதை ஏத்துன்னு விட்ட, சரி நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறார். சரி கிருஷ்ணன் சந்தோஷப்பட்டாச்சு, நம்மளுக்கும் சந்தோஷம், கிளம்பலான்னு பாக்குறார். பார்த்தா அங்க இருந்த ராஜாக்கள் அரசர்கள்லாம் வந்தா இல்லையா, அவ சொல்றா, இந்த கிருஷ்ணரும் நாரதரும் என்ன பேசிண்டானே புரியல நமக்கு, இவ ரெண்டு பேரோட சம்பாதமும் என்னன்னே நமக்கு தெரியலையே அப்படின்னுட்டு பெருமாள் கிட்ட கேக்குறார். எனக்கு நீங்க ரெண்டு பேரும் பேசின்றதுக்கு அர்த்தமே புரியல, எனக்கு சொல்லுங்க கண்ணா அப்படின்னு கேக்குறார். அப்போ கிருஷ்ணன் சொல்றார், நாரத முனிவனே இதை பத்தி சொல்லுவார் உங்களுக்கு அப்படின்னு சொல்றார். உடனே நாரதர் சொல்றார், என்ன சொல்றார், நான் ஒரு சமயம் கங்கையில தீர்த்தாமாட போனேன், ராத்திரி பொழுது முடிஞ்சது, உடனே கார்த்தால சூரிய உதயமாச்சு. அந்த சூரிய உதயத்துல அந்த கங்கையில பார்த்தா ஒரு பெரிய ஆமை, அந்த ஆமை மேல ஒரே பாசி தூர்த்து கிடக்கிறது. இப்படி கிடக்கிறதேன்னு நினைச்சிருந்தாலும் ஆனாலும் அது அழகா இருக்கு, பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. அது நகர முடியாம பெரிய ஆமையா இருந்ததுனால ஒரே பாசியா அது மேல இருந்தது. என்ன ஆச்சரியம், இப்படி தண்ணிக்குள்ள நீ எதை பத்தியும் சிந்திக்காம இப்படி ஒரு அழகான உருவத்தை வச்சுன்னு இருக்கியே நீ, இப்படி ஒரு தன்யனா இருக்கே நீ, ஆஹா என்ன ஆச்சரியம் அப்படின்னு அந்த ஆமை கிட்ட சொல்றார் நாரதர். அந்த ஆமை உடனே மனுஷா மாதிரியே பேசுறது. அது என்ன சொல்றது, நான் இப்படி இருக்கிறதுல ஒரு பெருமையும் கிடையாது, கங்கையில தான் நான் இருக்கேன், இந்த கங்கை நதிக்குள்ள எத்தனை ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் இருக்கு, அதுதான் ஆச்சரியம் அப்படின்றார். சொன்ன உடனே கங்கை கிட்ட போறார். கங்காதேவி அம்மா கங்கையே, நீ இப்படி உன்கிட்ட வந்து தீர்த்தாமடுற அத்தனை பேரோடைய பாவங்களையும் போக்கி எல்லாருக்கும் நல்லது பண்றியே, நீதாம்மா தன்யன், நீதான் ஆச்சரியமானவள் அப்படின்னு சொல்லி சொல்றார். உடனே கங்காதேவி சொல்றா, இந்துக்குள்ள இந்த கடல்னு நீ இந்த கங்கைன்னு சொல்றியே, இந்த கங்கைய மாதிரி எத்தனையோ நதிகள் கடல்ல போய் சேர்றது, அந்த கடல் தான் நீ சொல்ற புகழ்ச்சிக்கெல்லாம் அதுக்கு தான் சமம் அப்படின்றா. உடனே கடல் கிட்ட போறார். கடலே கடலே, நீ வந்து இப்படி ஆச்சரியமாகவும் தன்யனாகவும் இருக்கியே அப்படிங்கிறார். உடனே கடலரசன் சொல்றார், வாரீர் நாரத முனிவரே, நீங்க சொல்ற இந்த புகழாரமெல்லாம் எனக்கு இல்ல, இந்த பூமியில தான், நானே இந்த பூமியில தான் இருக்கேன் அப்படிங்கிறார். உடனே பூமி கிட்ட வந்து சொல்றார், எவ்வளவு ஆச்சரியமா இருக்கே நீ, இவ்வளவு தன்யனா இருக்கியே அப்படின்னு பூமியை சொன்ன உடனே உடனே பூமிக்கு இது அப்படியே வெட்கம், தலைய குனிஞ்சுன்றது. என்ன போய் இப்படி சொல்றியே மகரிஷி, நான் இதுக்கெல்லாம் கிடையாது, இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இங்க இருக்கிற இந்த மலைகள் தான், நானே இந்த மலைகளோட ஆதாரத்துல இங்க இருக்கேன் அப்படிங்கிற. உடனே மலைகள்கிட்ட போறார். மலைகள்கிட்ட போனா அந்த மலைகள் அதே மாதிரி புகழறார் மலைகளை. இந்த உலகத்திலேயே ஆச்சரியமாவும் தன்யனாகவும் இருக்கிறீர்களே நீங்கள்லாம். தன்யன் அப்படின்னா சாமர்த்தியமானவன்னு பேரு. இப்படி இருக்கேள் நீங்களாம் அப்படிங்கிறார். உடனே அந்த மலைகள் சொல்றது, எங்களை போய் புகழறீங்களே நீங்க, இந்த பிரஜாபதியா இருக்காரே எல்லாத்துக்கும் பிரம்மன், அவர் தான் அதுக்கெல்லாம் அந்த மாதிரி வார்த்தைகளுக்கெல்லாம் அவருக்கு தான் ஒப்பாகும், அவர் தான் அந்த பெருமை உடையவர் அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே பிரம்மா கிட்ட போய் சொல்றார், பிரம்மா நான்முகன் தானே பிரம்மாங்கிறதே, நான்முகனே உன்னோட பெருமையே பெருமை, என்ன ஆச்சரியமானவனோ என்ன தன்யமானவனுமா இருக்கே நீ, உனக்கு ஒப்பார் உலகத்திலேயே இல்லை அப்படின்னு விடுறார். உடனே பிரம்மா சொல்றார், நீங்க வேற நாரதரே, நானே வேதங்களை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன், வேதத்தாலதான் நானே இங்க இருந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறார். உடனே வேதத்துக்கு, அதாவது ருக் யஜுர் சாம அதர்வண வேதங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த வேதங்களாலதான் நான் இருக்கேன், அதனுடைய தத்துவங்கள் எல்லாம் உணர்ந்து அந்த தத்துவத்துக்கு உணர்ந்து அந்த வேதங்களை தான் நீங்க புகழணும் அப்படிங்கிறார். உடனே அங்கிருந்து வரார், வேதங்கள்கிட்ட வந்து சொல்றார், வேதங்களே உங்க வைபவம் இந்த உலகத்துல யாருக்கு இருக்கு? சதுர்முகன் யாரு? பிரம்மா. அந்த சதுர்முகனான பிரம்மாவே உங்களை புகழ்ந்து பாடுறான், அப்பேற்பட்ட ஆச்சரியமானவர்கள் நீங்கள்லாம் அப்படிங்கிறார். உடனே சொல்ற அந்த வேதங்கள் சொல்றது, நாங்களே வேள்விக்காக இங்க படைக்கப்பட்டிருக்கோம், எங்களுக்கெல்லாம் இந்த பாராயணங்களும் அதுல வர யஜ்ஞங்களும் தான் எங்களுக்கே முக்கியம், அத நீங்க வந்து அந்த யஜ்ஞங்களை தான் புகழ்ந்து பேசணும் அப்படிங்கிறார். உடனே யஜ்ஞத்துக்கிட்ட போய் புகழ்ந்து பேசுறார். யஜ்ஞங்களே, இந்த உலகத்துல உங்களை காட்டிலும் ஆச்சரியமே இல்லை, தன்யமானும் இல்லை அப்படிங்கிறார். உடனே அந்த யஜ்யங்கள் சொல்றது, எங்களை பார்த்து இப்படி சொல்றீங்களே நாரதா, ஏன் இப்படி வீணா எங்களை போய் புகழறேள்? ஆச்சரிய சப்தம், தன்ய சப்தம் இது எல்லாம் எங்களுக்கு கிடையாது, விஷ்ணு கிட்ட இருக்கிறது எல்லாமே. அந்த விஷ்ணு தான் எங்களுக்கு சிறந்த கதி. அந்த யாகங்களுக்கெல்லாம் நெய் சமர்ப்பிக்கிறா இல்லையா, அந்த நெய் விஷ்ணு, அந்த நெய்யை கொடுக்கிறவரே விஷ்ணு தான். அப்படி இருக்கிற பொழுது எங்களை போய் நீங்க பாராட்டுறீங்களே, அது எல்லாம் விஷ்ணுவுக்கு தான் போய் சேரும் அப்படிங்கிறார். அதை கேட்ட உடனே நாரதர் என்ன பண்ணினார், ஒரு இந்த கிருஷ்ண பகவானை வந்து நம்ம சேவிக்கணும் அப்படின்னு நினைச்சுட்டார். ஓ, அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் ஸ்ரீமன் நாராயணன் கிருஷ்ணன் தான் அப்படிங்கிறீங்களா நீங்க அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிண்டு அங்கேருந்து வந்து கிருஷ்ணரை சேவிக்கிறதுக்கு வரார். அப்படி ஆச்சரியமானவரும் தன்யமானவரும் நீர்தான் அப்படின்னு கண்ணன் கிட்ட வந்து இப்போ நான் சேவிச்சேன், அதைத்தான் நீங்கள்லாம் இப்போ கேட்கறதுக்கு நான் நடந்த இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு நாரதர் சொல்றாரு. இதெல்லாத்தையும் அந்த ராஜாக்கள் கேட்டுண்ட உடனே, ஓ, இவ்வளவு உலகத்துல இருக்கிற அத்தனைக்குமே காரணமானவன் ஸ்ரீமன் நாராயணன் தானா, கண்ண பரமாத்மா தானா, இப்பதான் நாங்க அதை தெரிஞ்சுட்டோம், நீங்க இப்ப சொல்லதுனால எங்களுக்கு இது புரிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதான் எல்லா யஜ்யங்களுக்கும் உள்ளேயும் எம்பெருமான் தான் இருக்கான். எந்த ஒரு காரியத்துக்குள்ளயுமே ஸ்ரீமன் நாராயணன் தான் அந்தர்யாமியா இருந்துன்னு இருக்கான் அப்படிங்கறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். இதையே இது வந்து இந்த ரகசிய அர்த்தத்தை ராஜாக்கள் கேட்டதுனால நாரத முனிவர் சொன்னார். இதையே நம்ம பெரியாழ்வார் எப்படி பொங்கும் பரிவால பெருமாளுக்கு பல்லாண்டு பாடினார் இல்லையா, அந்த பெரியாழ்வார் திருமொழி 4ஆம் பத்துல 9ஆம் பாசுரத்துல சொல்றார். ஆமையாய் கங்கையாய் ஆழ்கடலாய் அவனியாய் அருவரைகளாய் நான் முகனாய் நான் மறையாய் வேள்வியாய் தக்கணையாய் தானுமானான் சேமமுடை நாரதனார் சென்று சென்று துதித்திரஞ்ச கிடந்த கோயில் பூமருவி புள்ளினங்கள் புல் அரையன் புகழ் குழரும் புனல் அரங்கமே அப்படிங்கிறார். என்ன இப்ப நாரதர் என்ன சொன்னாரோ அதைத்தான் பாசுரமா இட்டிருக்கா. அப்போ முன்னோர்கள் என்ன சொல்றாளோ அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த பாசுரத்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, கங்கை நீருக்குள்ள ஆமையா இருக்கார். அந்த கங்கை என்ன ஆழ்கடல்ல போய் சேர்றது உலகமாகவும், இந்த உலகத்துல இருக்கிற மலைகள் நான்முகனாக இந்த நாலு வேதங்களா எல்லாமா இருக்கிறது எம்பெருமான் தான். அப்பேற்பட்ட எம்பெருமான் நல்ல திருமேனியோட எங்க இருக்கார் அப்படின்னா, ஸ்ரீரங்கத்துல ஆதிசேஷன் அரவணையில அரங்கமா நகரத்துல இருக்கார் அப்படிங்கிறார். அந்த அரங்கமா நகர் எப்படி இருக்கான்? இப்படி சோலைகளும் இதுவுமா இருக்கிற அந்த ஸ்ரீரங்கத்துல அந்த சோலைகள்ல பூக்கிற பூக்கள், அதனுடைய வாசனைகள், அதிலிருந்து வர தேனுக்கோசரம் வண்டினங்கள் உரளும் சோலையா அந்த அரங்கநகர் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்படி எம்பெருமான சேவிச்சுண்டு, எம்பெருமான புகழ்ந்து பாடிண்டு, எம்பெருமானுடைய வடிவத்தை அர்ச்சாரூபத்தை சேவிச்சுண்டு இருக்கிறது காவிரி சூழ இருக்கிற அந்த அரங்கத்துல அரவணையில் பள்ளி கொள்ளும் எம்பெருமான் அப்படின்னு சொல்லி ஆழ்வார் சொல்றார். அடுத்த கதை அடுத்தது பார்க்கலாமா? இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது ஸ்ரீமன் நாராயணன் தான் எல்லாத்துக்கும் ஆதிமூர்த்தி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஓகேயா? அடுத்தது பார்க்கலாம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.